பிரித்தானியாவில் அறிமுகமாகியுள்ள புதிய சட்டம் சிக்கலில் புலம்பெயர்ந்தோர். யாழ் சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் இரு போலீஸ் உத்தியோகத்தர்கள் மீது அதிரடி நடவடிக்கை. இரு அமைச்சுகளுக்கு புதிய செயலாளர்கள் நியமனம். ஜப்பானில் பரவும் மர்ம நோய் மீண்டும் அச்சத்தின் பிடியில் பல உலக நாடுகள். உக்ரைன் போர், புட்டினை கடுமையாக சாடிய ட்ரம்ப். 4 மாதங்களின் பின்னர் லண்டனில் இருந்து நாடு திரும்பிய விராட் கோலி. பிரித்தானியாவில் தொழில் புரிய விரும்பும் புலம்பெயர்ந்தோர் ஆங்கில புலமை இல்லாவிட்டால் வேலை செய்ய முடியாத வகையில் சட்டம் ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி குறித்த சட்டம் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. பிரித்தானியா தொடர்ந்து சட்டவிரோத புலம்பெயர்தலை கட்டுப்படுத்த விரும்புவதாக தெரிவித்து வருகின்றது. இருந்தபோதும் பிரித்தானியா சட்டப்படி வருபவர்கள் மீது கடுமையான கட்டுப்பாடுகளை விதித்த வண்ணம் உள்ளது. இந்த வகையில் பிரித்தானியாவில் வேலை செய்ய விரும்பும் புலம்பெயர்ந்தோர் செக்யூர் இங்கிலீஷ் லாங்குவேஜ் டெஸ்ட் எனும் தீர்வை எழுதி சித்தி பெற வேண்டும். சில குறிப்பிட்ட சட்டப்படியான வழிமுறைகள் மூலம் விண்ணப்பிக்கும் புலம்பெயர்ந்தோர் பேசுதல், கவனித்தல், வாசித்தல் மற்றும் எழுதுதலில் ஏ மட்டத்தில் ஆங்கில புலமை கொண்டவர்களாக இருக்க வேண்டும். இந்த புதிய விதி 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 8ஆம் தேதிக்கு முதல் நடைமுறைக்கு வரவுள்ளது. யாழ்ப்பாணம் சுன்னாகம் போலீஸ் நிலைய உத்தியோகத்தர்கள் இருவரை இடமாற்றம் செய்வதற்கான நடவடிக்கைகளை வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் திலக் தனபால மேற்கொண்டு வருகிறார். சட்டவிரோதமான முறையில் பணத்தை ஈட்டியதாக சந்தேகிக்கப்படும் போலீஸ் உத்தியோகத்தர்கள் இருவரை இவ்வாறு இடமாற்றம் செய்யப்பட உள்ளார்கள். அத்தோடு போலீஸ் அதிகாரிகளிடம் சந்தேகிக்கப்படும் அளவிற்கு ஒரு தொகை பணம் காணப்பட்டதால் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் இந்த இடமாற்றத்திற்கு தயாராகி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறு இடமாற்றம் செய்யப்படும் இருவரும் விரைவில் நெடுந்தீவு போலீஸ் நிலையத்துக்கு இடமாற்றம் செய்யப்படுவார்கள் என்று அறிய முடிகிறது. துறைமுக மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சின் செயலராக இலங்கை திட்டமிடல் சேவை விசேட தர அதிகாரியான WWS மங்கள நியமிக்கப்பட்டுள்ளார். அத்தோடு மகளிர் மற்றும் சிறுவர் அலுவலர்கள் அமைச்சின் செயலராக இலங்கை நிர்வாக சேவை விசேட தர அதிகாரியான WMDT Wickremesinghe நியமிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பான நியமன கடிதங்கள் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்கவினால் இன்று ஜனாதிபதி செயலகத்தில் வழங்கி வைக்கப்பட்டன. WWS மங்கள இதற்கு முன்னர் பாதுகாப்பு அமைச்சின் அனர்த்த முகாமைத்துவ திட்டமிடல் பணிப்பாளராக பணியாற்றியதோடு WMDT Wickremesinghe பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சின் மேலதிக செயலராக பணியாற்றியிருந்தார். ஜப்பான் மற்றும் பல ஆசிய நாடுகளில் மர்ம காய்ச்சல் ஒன்று பரவுவதால் உலக நாடுகள் பல மீண்டும் அச்சத்தின் பிடியில் சிக்கியுள்ளன. மருத்துவமனைகளில் காய்ச்சல் நோயாளிகளின் எண்ணிக்கையும் தினமும் அதிகரித்து வருவதாகவும் அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஜப்பான் அரசாங்கம் நாடு தழுவிய இன்ஃபுளுன்சா தொற்று நோய் பரவலை அறிவித்துள்ளது. பாதிக்கப்பட்டவர்கள் எண்ணிக்கை கடுமையாக அதிகரித்துள்ளதை அடுத்து இவ்வாறு தகவல் வெளியாகியுள்ளது. அதிகரித்து வரும் நோயாளிகளின் எண்ணிக்கை ஜப்பான் தொற்றுநோய் தொடர்பில் உத்தியோகபூர்வமாக அறிவிக்க கட்டாயப்படுத்தியுள்ளது. ஜப்பான் மட்டுமின்றி பல நாடுகளும் இன்ஃபுளுன்சா காய்ச்சலின் கடுமையான அச்சுறுத்தலை எதிர்கொள்கின்றன. காய்ச்சல், இருமல் மற்றும் தொண்டை எரிச்சல் போன்ற அறிகுறிகளோடு விரைவாக ஒட்டுமொத்த பலவீனத்துக்கும் வழிவகுக்கும் என்றும் இந்த காய்ச்சல் முதன்மையாக இளையோர்களை பாதிப்பதாகவும் கூறப்படுகிறது. உக்ரைனுடனான போரை புட்டின் ஏன் தொடர்கிறார் என்று தெரியவில்லை. ஒரு வாரத்தில் முடிவடையக்கூடிய போர் 4 வருடமாக தொடர்கின்றது என்று ரஷ்ய ஜனாதிபதி புட்டினை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கடுமையாக சாடியுள்ளார். அமெரிக்க வெள்ளை மாளிகையில் அர்ஜென்டினா ஜனாதிபதி ஜேவியர் மிலேயுடனான சந்திப்புக்கு பிறகு ட்ரம்ப் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். விளாடிமிர் புட்டினுக்கும் எனக்கும் இடையே நல்ல உறவு இருந்ததால் அவர் ஏன் இந்த போரை தொடர்கிறார் என்று எனக்கு தெரியவில்லை. இந்த போர் அவருக்கு மிகவும் மோசமாக இருந்தது. அவர் 4 வருடங்களாக ஒரு போரில் ஈடுபடுகின்றார். அதை ஒரு வாரத்தில் அவர் வென்றிருக்க வேண்டும். அவர் ஏராளமான வீரர்களை இழந்திருக்கலாம். அநேகமாக இது மோசமான போர். இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு நடந்த மிகப்பெரிய இறப்பு இது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான ஒரு போர் உட்பட 8க்கும் மேற்பட்ட போர்களை முடிவுக்கு கொண்டு வந்தேன். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பெரும் ஆற்றல் இருந்தது என்று நான் நினைக்கின்றேன். அதில் நாங்கள் சிறப்பாக செயல்பட்டோம். ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலான போர் முடிவுக்கு வர வேண்டும் என்றும் ட்ரம்ப் கூறியுள்ளார். இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னணி துடுப்பாட்ட வீரர் விராட் கோலி 4 மாத இடைவெளியின் பின்னர் நேற்று இந்தியாவுக்கு திரும்பியுள்ளார். லண்டனில் குடும்பத்தோடு ஓய்வு கழித்த அவர் இங்கிலாந்திலிருந்து நேராக புதுடெல்லி விமான நிலையத்தை வந்தடைந்தார். அங்கு அவரை எதிர்பார்த்திருந்த ரசிகர்கள் கூட்டத்தை தவிர்த்து சீக்கிரமாக தனது காரில் ஏறிச் சென்றுள்ளார். IPL தொடரின் பின்னர் மனைவி அனுஷ்கா சர்மா மற்றும் 2 குழந்தைகளோடு லண்டனுக்கு புறப்பட்டு சென்றார். தற்போது டெஸ்ட் மற்றும் T20 cricket போட்டிகளில் இருந்து ஓய்வு பெற்றுள்ள விராட் கோலி ஒருநாள் போட்டிகளில் மட்டும் விளையாடி வருகின்றார். விராட் கோலி மற்றும் இந்திய அணித் தலைவர் ரோஹித் சர்மா எதிர்வரும் ஆஸ்திரேலிய ஒருநாள் தொடருக்கான சிரேஷ்ட வீரர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்கள். இந்த தொடர் அக்டோபர் 19ஆம் தேதி பெர்த் மைதானத்தில் தொடங்குகின்றது. இதனை அடுத்து 23ஆம் தேதி அடிலைட் மற்றும் 25ஆம் தேதி சிட்னியில் போட்டிகள் நடைபெறும். இந்த தொடரில் ஆஸ்திரேலிய அணிக்கு விராட் கோலி மிகப்பெரிய சவாலாக இருப்பார் என்று முன்னாள் வீரர்கள் கருத்து தெரிவித்துள்ளார்கள்.
இது போன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.